Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக சூட் ஆகிற மாதிரி 3 விதமான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து தக்காளி குருமா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது வந்து நமக்கு தக்காளி, வெங்காயம், தேங்காய் இருந்தாலே போதும், ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். டக்குன்னு வேலை முடியும். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாத்திரம் ஹீட் ஆனதும் ஆயில் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பட்டை, 4 கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்கிறேன். ஃப்ளேவருக்காக 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு இந்த ஆயிலே சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போய் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நமக்கு வெந்ததுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். மல்லித்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கிறேன். காரத்துக்கு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன். இதை கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இது கூட நான் இன்றைக்கி 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். சின்ன சைஸாக இருந்துச்சுன்னா 3 தக்காளி எடுத்துக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். இந்த ராஸ்மல் மசாலாவோட ராஸ்மல் எல்லாம் போகணும். இதுக்குள்ளே நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு சில அளவுக்கு தேங்காய் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இது கூடயே அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு 4-5 முந்திரி பருப்பு, அப்புறம் ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ இதில் ராஸ்மல் எல்லாமே போயிட்டு இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதெல்லாம் சேர்த்துட்டு குருமாக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கணும். ஒரு 5 to 7 minutes நல்லா நமக்கு கொதித்து நல்லா வற்றி திக்காக ஆகிற அளவுக்கு வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா சூப்பராக நமக்கு குருமா நல்லா வற்றி வந்துட்டு இந்த டைமில் லாஸ்ட்டு கொத்தமல்லி இலை தூவி இறக்கிற வேண்டியதான். நல்லா சூப்பராக தக்காளி குருமா ரெடி ஆகிட்டு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு tiffinsambar. இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாசிப்பருப்பு போட்டு செய்கிறது. ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்துட்டோன்னா ஒரு ஸ்பூன் அல்லது 1.5 ஸ்பூன் மட்டும் துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். இதை கழுவி குக்கரில் சேர்த்துருக்கிறேன். இது கூட 1/4 ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூள் சேர்த்து குக்கரில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒருவேளை நம்மகிட்ட வெஜிடபிள்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்னா தக்காளி வெங்காயம் மட்டுமே நம்ம இதனோட சேர்த்து செய்யலாம். ஒரு கை அளவுக்கு பூண்டும் சின்ன வெங்காயமும் சேர்த்துருக்கிறேன். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துடலாம். கட் பண்ணி வச்ச தக்காளி எல்லாமே சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு விசில் வச்சு ஒரு 4 விசில் நம்ம வச்சா போதும். நல்லா சூப்பராக பருப்பு வெந்துன்னு குலைவாக வந்துடும்.
இப்போது நம்ம வந்து உள்ளே போட்டு கடைஞ்சிடலாம். மற்ற வச்சு கடைஞ்சி சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணியை நம்ம ஊற்றி திருப்பி ஸ்டவ் ஆன் பண்ணி கொதிக்க வைக்கணும். நான் ஃபஸ்ட்டே மிளகா போட மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துருக்கிறேன். கொதித்து வர டைமில் உப்பும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்து ஒரு 2-3 கொதி வந்ததும் மல்லி இலை தூவி இறக்கிட்டோன்னா நல்லா சூப்பரான tiffinsambar ரெடி ஆகிட்டு ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இதை தாளித்து ஊற்றுறதுக்கு ஆயில் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா கருகிற ஸ்டேஜ் வரட்டும். கொஞ்சம் கருவேப்பில், கொத்தமல்லி, இப்போ ஃப்ளேவருக்காக வத்தல் ஒன்று சேர்த்துருக்கிறேன். ஆஃப் பண்ணிட்டு பெருங்காயத்தூள் சேர்த்து உள்ளே சேர்த்துற வேண்டியதான். நல்ல வாசனையாக சூப்பராக இட்லி தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி சாம்பார். நம்ம பருப்பே இல்லாமல் சூப்பராக இந்த ரோட்டு கடையிலலாம் ஒரு தக்காளி சாம்பார் தருவாங்க, அதை தான் வீட்டில் செய்ய போகிறோம். நல்லா பச்சை வாசனை ஃப்ளேவரோட வெங்காயம், தக்காளி இந்த மூணே மூணு தான் ரொம்ப சூப்பரான வாசனையில் நம்ம ரொம்ப ஈஸியாக குக்கரில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இட்லி தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். குக்கர் ஹீட்டானதும் ஆயில் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக கடுகு சேர்த்துருக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் 4-5 பல் பூண்டு, பச்சை மிளகா. பச்சை மிளகா தான் ஃப்ளேவருக்கு நல்லாயிருக்கும், மிளகாய்த்தூள் எதுவுமே சேர்க்க வேண்டாம். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பில் சேர்த்துருக்கிறேன். லைட்டாக இதெல்லாம் பொரிஞ்சு வர டைமில் நம்ம ஒரு ஆனியன் சேர்த்துக்கலாம். அல்லது சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். இன்றைக்கி நான் 2 தக்காளி எடுத்துருக்கிறேன். ஒரு ரெண்டு பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேன். இல்லைனா இன்னும் அதிகமாக நம்ம செய்யணும். ரொம்ப பெரிய தக்காளி 2 எடுத்துக்கிறேன், மீடியம் தக்காளினா 3 எடுத்துக்கலாம். லைட்டாக இதை வதக்கிட்டு உப்பு சேர்த்துக்கிட்டால் ரொம்ப வதக்கணும்னு தேவையில்லை. இனிமேல் நம்ம வேக வைக்க தான் போகிறோம். இது கூட ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சாம்பார் தூள். நான் கொஞ்சம் குவான்டிட்டியில் பண்ணுறதுனால சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேன். ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு நல்லா மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி நம்ம வந்து இதை வேக வைக்க போகிறோம். இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நமக்கு வெங்காயம் பச்சை மிளகாவோட நல்ல ஃப்ளேவர் நல்லா இறங்கி சூப்பராக ரெடி ஆகிருக்கும். இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி 3லேருந்து 4 விசில் வச்சாலே போதும், நல்லா சூப்பராக வந்துடும். இப்போ ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதை நம்ம வந்து மற்ற வச்சு நம்ம கடைஞ்சிக்கலாம். இப்போ நமக்கு தண்ணியாக தான் இருக்கும், கொஞ்சம் திக்காக வேணும். இது பருப்பு எதுவும் சேர்க்க மாட்டோம்ல, அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா கொஞ்சமாக பொரிகடலை மாவு வந்து கரைச்சி இதனோடய ஊற்றிக்கலாம். நம்ம நல்லா மசிச்சு இது கொதிச்சிக்கிட்டு இருக்க டைமில் ஒரு ஸ்பூன் பொரிகடலை மாவு தண்ணியில் கரைச்சி உள்ளே ஊற்றிக்கலாம். அல்லது பொரிகடலை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கிட்டோன்னா நமக்கு வந்து திக்காக இருக்கும். கடைகள்லாம் பருப்புக்கு பதில் இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இது ஒரு 5 மினிட்ஸ் இது ஊற்றுனதுக்கப்புறம் இருந்தால் போதும், நல்லா நமக்கு திக்காகி வரும்.
இந்த டைமில் உப்பு கரெக்டாக காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நல்லா கொதித்து வர லாஸ்ட்டில் இறக்கிறதுக்கு முன்னே மல்லியலை தூவி இறக்கிட்டோன்னா நல்லா சூப்பரான தக்காளி சாம்பார் ரெடி ஆகிட்டு ரொம்ப சூப்பரான டேஸ்ட் இருக்கும். அந்த புளிப்பு காரம் எல்லாம் சேர்த்து. ஸோ இந்த ரெசிபிலாம் உங்கள் வீட்லேயே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நார்மலாக ஒரே மாதிரி நம்ம சட்னி சாம்பார் வைக்கிறதுக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் இதை மாதிரி வச்சு கொடுத்தா ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.